நான் இன்றைக்கி ஒரு வித்தியாசமான Sambar பண்ணியிருக்கேங்க, அதை பார்க்கலாம். அதுக்கு தேவை கொஞ்சமாக Toor dal அண்ட் moong dal எடுத்திருக்கேன். அதை ஊற வச்சுருங்க. ஊற வச்சுட்டு நான் மாங்காய் போட்டிருக்கேன். அப்புறம் எனக்கு தேவையான வெஜிடபிள் எல்லாமே போட்டேன். முருங்கைக்காய் போட்டேன்.
இப்போ உங்கள் ஃப்ரிட்ஜை க்ளீன் பண்ண போகிறீங்கன்னு வச்சுக்கோங்க, அதில் இருக்க எல்லா காயும் போட்டு ஒரு Sambar பண்ணிடலாம். அந்த மாதிரி தாங்க இதுவும். கேரட்டு, பிரிஞ்சால், அந்த மாதிரி எல்லா பீன்ஸு எல்லா காயும் போட்டு ஒரு ரெண்டு பச்சை மிளகா கீரி போட்டு நிறையா பூண்டு சேர்த்துக்கிட்டேன். மூணு துண்டு கட்டி பெருங்காயம், தேவையான அளவு உப்பு, அதோட கொஞ்சமாக மஞ்சத்தூளும் சேர்த்து நாலஞ்சு விசில் வர வரைக்கும் வேக வச்சுருங்க. நீங்கள் தனி பாத்திரத்தில் வேக வச்சாலும் நல்லது தான். குக்கர்னால் எனக்கு ஈஸியாக இருக்குமேன்னு நான் குக்கரில் ஒரேடியாக வச்சு முடிச்சிட்டேன். நம்ம வீட்டில் நம்மளே வளர்த்து நம்ம Cooking க்கு யூஸ் பண்ணுற முருங்கைக்கீரையோட ருசியே தனிதாங்க. அதுவும் நம்ம கையால் வளர்த்ததை நம்ம சமையலில் போட்டு சாப்பிட்றது தனி ருசி தான். அதே மாதிரி கருவேப்பிலையும் எங்கள் தோட்டத்தில் இருந்து தான் பறித்தோம். இப்போ தாளிக்கிறதுக்கு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அதோட கடுகு, உளுத்தப்பருப்பு சேர்த்துருக்கேன். அதோட வெங்காயம், தக்காளி, கிள்ளி வச்ச முருங்கைக்கீரை மற்றும் கருவேப்பிலை இதையும் வச்சுக்கோங்க. நம்ம தாளிக்கிறதுக்கு இதெல்லாம் யூஸ் பண்ணுவோம். எண்ணெய் சூடானதும் முதல்ல கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வெடித்ததுக்கப்புறமா நம்ம உளுத்தம்பருப்பு சேர்க்கலாம். அப்போ தான் அந்த கசப்பு தன்மை இருக்காது. இப்போ உளுத்தம்பருப்பையும் நம்ம சேர்த்துட்டோம். அது பொரிஞ்சதும் நம்ம வெட்டி வச்சுருக்க, நான் ஒரு வெங்காயம் வெட்டி வச்சுருந்தேன், அதனால் அந்த ஒரு வெங்காயம் சேர்த்துக்கிட்டேன். அது கூடவே கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டுக்கிட்டேன். இங்கே நம்ம ஊரில் கருவேப்பிலையோட விலை ஜாஸ்தி தாங்க. அதனால் எல்லோரும் பார்த்து பார்த்து தான் யூஸ் பண்ணுவாங்க. நம்ம வீட்டிலே இருந்ததுனால நான் கொஞ்சம் தாராளமாக யூஸ் பண்ணியிருக்கேன். அதை போட்டு வதக்கினதுக்கப்புறம் கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. இந்த சமயத்தில் நம்ம வெட்டி வச்சுருக்க தக்காளியும் சேர்த்துடலாம். தக்காளியும் போட்டு நல்லா வதக்குங்க, ரெண்டும் வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே குக்கரில் வேக வச்சு வச்சுருந்த காய்கறி எல்லாத்தையுமே இந்த கலவை கூட சேர்த்துடலாம். முருங்கைக்காயெல்லாம் நல்லா வெந்திருக்கு. ஸோ நம்ம தனியாக ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சிடலாம். அது கூடவே Sambar பொடி, ஜீரகத்தூள், கொரியாண்டர் பவுடர் இது எல்லாத்தையுமே நான் சேர்க்குறேன். எல்லா பொடியும் மிக்ஸ் பண்ணி கிளறி விட்டதுக்கப்புறம் நம்ம வச்சுருந்த முருங்கைக்கீரையை நான் இதில் போடுறேன். அதை நல்லா வதக்குங்க. அதோட பச்சை வாசனை போனதுக்கப்புறம் அதில் நம்ம வேக வச்சு வச்சுருந்த எல்லா காய்கறியும் பருப்பையும் இது கூட சேர்த்து மறுபடியும் வேக விடுங்க. கொஞ்சம் நல்லா வெந்து கொதி வந்துடுச்சு. இப்போது நான் ஃபைனலாக உப்பு ஆட் பண்ணிவிட்டு புளி தண்ணியும் நான் ஆட் பண்ணுறேன். உங்களுக்கு தேவையான அளவு புளி தண்ணி ஊற்றிக்கோங்க. நான் ஒரு மூணு டு நாலு ஸ்பூன் யூஸ் பண்ணேன். அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. இதை நம்ம ஒரு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம்.
அவ்வளோதாங்க, சுவையான ஒரு Sambar ரெடி. நான் இப்போ மேலே தூவுறதுக்கு கொஞ்சம் கொத்தமல்லியும் கருவேப்பிலையும் வச்சுருக்கேன். நீங்கள் இந்த மாதிரி உங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. காயே வேண்டான்னு சொல்கிறவங்க கூட இது ரொம்ப நல்லா ருசியாக இருக்குன்னு சொல்லி விரும்பி சாப்பிடுவாங்க. இது ஒரு மெத்தடு பசங்களை காய்கறி சாப்பிட வைக்கிறதுக்கு. அவ்வளோதாங்க. இது ஒரு like and share it with your friends. அது வரைக்கும் டாட்டா, பாய்.